This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ உத்வாகநாதர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமணஞ்சேரி அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனும் பார்வதியும் கைகோர்த்தபடி திருமண கோலத்தில் அருள்பாலிப்பது இந்த தலத்தின் தனி சிறப்பாகும். இந்த தலத்தின் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 25வது தேவார தலமாகும். இந்த கோயிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு நவகிரகங்கள் கிடையாது. மூலஸ்தானத்தில் அம்பாள் தனியாக மணக்கோலத்தில் மணப்பெண்ணுக்குரிய நாணத்துடன் உள்ளார். இத்தலத்துக்கு கருவூமத்தை தவிர வன்னி, கொன்றை ஆகிய தலமரங்களும் உள்ளன. கோவிலுக்கு திருமணம் வரம் வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் பக்தர்கள் கோவில் உள்ளே உள்ள தேவஸ்தானத்தைச் சேர்ந்த பூஜை சாமான்கள் விற்கும் இடத்திலேயே பொருட்களை வாங்கி பூஜை செய்வது சிறப்பு. இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வரத்திற்கு உலக புகழ் பெற்ற திருக்கோவில் இது. இங்கு ஒரு தடவை வந்து இறைவனை வழிபட்டு விட்டு சென்று விட்டால் போதும், எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனையும் தகர்ந்து திருமணம் உடனே நடந்து விடுகின்றது. இந்த தலத்தில் நடைபெறும் கல்யாண அர்ச்சனை என்பது மிகவும் பிரசித்தமானது. இந்த கல்யாண அர்ச்சனைக்கு திருமணத்திற்கு முன்னதாகவும் திருமணத்துக்கு பிறகும் 2 மாலை, 2 தேங்காய் மற்றும் மஞ்சள், குங்குமம், சூடம், வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சம்பழம், சர்க்கரை வாங்கி வர வேண்டும். கல்யாண அர்ச்சனை என்பதால் இதில் குறிப்பாக கற்கண்டு இருந்தாக வேண்டும். கோவிலுக்குள் இருக்கும் மற்ற மூர்த்திகளையெல்லாம் வணங்கிவிட்டு கல்யாண சுந்தரர் சன்னதி முன்பாக இருக்கும் பெரிய ஹாலில் நீண்ட வரிசையாக அமர்கிறார்கள். இதில் கல்யாண வரம் வேண்டுவோர் ஒரு வரிசையாகவும், இந்த தலத்தில் வேண்டிக் கொண்டு கல்யாணம் ஆகப் பெற்ற புதுமண தம்பதிகள் ஒரு வரிசையாகவும் அமர்கின்றனர். பின்பு பூஜைக்குரிய சாமான்களை அர்ச்சகர் வாங்கி கொண்டு கல்யாண சுந்தரருக்கு அர்ச்சனை செய்கின்றார். சுவாமி மீது சாத்திய மாலையில் ஒன்றை ஒவ்வொருவருக்கும் தருகின்றார். தம்பதிகள் தங்களுக்கு அந்த மாலையை மாற்றிக்கொள்கின்றார்கள். திருமண வரம் வேண்டி அமர்ந்திருப்போருக்கு அவர்களது கழுத்தில் மாலை அர்ச்சகரால் அணிவிக்கப்படுகின்றது. பின்பு என்னென்ன செய்ய வேண்டும் என்று அர்ச்சகர் மைக் பிடித்து அறிவிக்கின்றார். இங்கு அர்ச்சித்து தரப்படும் எலுமிச்சை ஆரோக்கியத்தையும், மாலை சந்தோஷத்தையும், விபூதி இஷ்ட பூர்த்தியையும், குங்குமம் லட்சுமி கடாட்சத்தையும், மஞ்சள் சுபகாரிய அனுகிரகத்தையும் அளிக்கின்றது என்று பொருள். அர்ச்சனை செய்த பின் தரப்படும் மாலையை வாங்கி சென்று வீட்டில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இங்கு தரப்படும் எலுமிச்சம்பழத்தை மறுநாள் காலையில் சாறு பிழிந்து ஆகாரத்துக்கு முன்பு சாப்பிட வேண்டும். பின் விரைவில் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்த பின் அந்த பழைய மாலையை திரும்பவும் எடுத்து வந்து தம்பதிகள் சமேதமாக இந்த தலத்தில் கல்யாண சுந்தரருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு பிரார்த்தனையை பூர்த்தி செய்தல் வேண்டும். குழந்தை வரம் அமாவாசை அன்று இந்த தலத்திற்கு வர வேண்டும். இந்த தலத்தில் ராகு பகவான் முழு உருவத்தோடு இருக்கின்றார். மனித உருவில் கவச குண்டலத்தோடு இருக்கின்றார் என்பது விசேஷம். இவருக்கு அமாவாசை அன்று பாலபிஷேகம் செய்து பால் பாயாசம் நைவேத்தியம் செய்த பூஜை செய்து வழிபட்டால் குழந்தை வரம் கண்டிப்பாக கூடிய விரைவில் கிடைக்கப் பெறுவார்கள். குழந்தை பிறந்தவுடன் இந்த தலத்துக்கு மீண்டும் வருகின்றார்கள். ஆண் குழந்தை வரம் வேண்டி அதுபடி கிடைக்க பெற்றவர்கள் சுவாமிக்கு தண்ட கொலுசு வாங்கி போடுகிறார்கள். பெண் குழந்தை வரம் வேண்டி கொண்டவர்கள் கொலுசு வளரி போடுகிறார்கள். ஆசைக்கு குழந்தை வரம் வேண்டியவர்கள் ஓசைக்கு மணி வாங்கி கட்டுகிறார்கள். விளக்கு போல் பிரகாசிக்க குழந்தை வரம் வேண்டியவர்கள் விளக்குகள் வாங்கி வந்து வைத்து வழிபடுகிறார்கள். தவிர உண்டியல் காணிக்கையும் போடுகின்றார்கள். காமன் சாபம் நீங்க பெற்ற தலம். சிவபெருமானின் தியானத்தை கலைக்கும் பொருட்டு அவரது கோபத்துக்கு ஆளாகி அவரது நெற்றிக்கண்ணால் திருக்குறுக்கை என்ற தலத்தில் மன்மதன் எரிந்து போனான். அறியாமை மேலிடத்தால் மன்மதன் சர்வேஸ்வரன் மீது தன் கணைகளை தொடுக்க அதனால் அவரது நெற்றிக்கண் தீக்கு இலக்கான மன்மதன் தன் தவறுணர்ந்தும் மனம் நொந்தும் திருந்தி ஈசனை துதிக்க எம்பெருமானும் மனமிறங்கி மன்மதன் பேறு பெற வரமருளியதும் இந்த தலத்தில்தான். இத்தல வரலாறு தொடர்புடைய ஊர்கள். தேரெழுந்தூரில் அம்பிகைக்கு பசு சாபம் கொடுக்கப்பட்டது. அக்காட்டில் அம்பிகை பசு உரு ஏற்றும் கோமலில் திருமால் பசு மேய்ப்பவனாக உருவெடுத்து பசுக்களை பராமரித்து வந்ததாகவும், திருக்குளம்பத்தில் ஈசன் பசுவின் குளம்பு தழும்பை ஏற்றதாகவும், திருவாடுதுறையில் பசுவுக்கு முக்தி கொடுக்கப்பட்டதாகவும், திருத்துருத்தி என்னும் குத்தாலத்தில் பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வியில் உமை மங்கை தோன்றினார் எனவும் அறிய கிடைக்கின்றன. திருவேள்விக்குடியில் திருமணத்திற்காக கங்கண கங்கண தாரணமும் மங்கள நாமமும் செய்து குறுமுளைப்பாலையில் பாலிகை ஸ்தாபனமும் செய்தும் எதிர்கொள்பாடியில் இறைவனை எதிர்கொண்டழைத்தும் திருமணஞ்சேரியில் எம்பெருமான் உமையாளை காப்பாற்றி திருமணம் செய்து கொண்டார் என்றும் கூறுகின்றார்கள். இது நித்திய கல்யாண சோத்திரம். ராகு தோஷ நிவர்த்தி தலம் இது. ராகு பகவான் இங்கு முழு உருவில் இருக்கின்றார். மனித உருவில் கவச குண்டலத்தோடு காட்சி தருகின்றார். இந்த தலத்தின் தீர்த்தம் சப்த சாகரம் என்பது 7 கடலும் மாலையாக இறைவன் திருமணத்திற்கு வந்ததாக ஐதீகம். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானும் உமாதேவியும் கைலாயத்தில் இருக்கும்போது ஒரு நாள் உமை ஈஸ்வரனை வணங்கி மற்றொரு முறை தங்களை திருமணம் செய்து இன்புற வேண்டும் என்று வரம் கேட்க தாராளமாக என்றார் ஈசன். ஆனால் எப்போது எங்கே என்று ஈசன் சொல்லாமல் இருந்ததால் நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது. இதனால் அம்மையும் கோபத்தால் ஈசனிடம் சற்று அலட்சியமாக நடக்க ஆரம்பித்தார். இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் உமாதேவியை பூலோகத்தில் பசுவாக பிறக்க செய்துவிட்டார். பின் சாப விமோச்சனம் வேண்டி பல இடங்களில் பசுவாக அலைந்து திரிந்து ஈசனை வழிபடலானார். ஒரு நாள் அம்பிகை பொழிந்த பாலால் திருமேனி குளிரப் பெற்றும் குழம்பின் ஸ்பரிசத் தழும்பும் பெற்று மகிழ்ந்த சிவபிரான் உளம் கனிந்து அம்பிகை விரும்பியவாறு திருமணம் புரிந்து கொள்ளவும் சம்மதித்து பரத மகரிஷி நடத்திய யாக வேள்வி குண்டத்தில் தோன்றி உமையாளை திருமணஞ்சேரியில் திருமணம் செய்து அருளினார் என்பது இந்த கோவிலுடைய தல வரலாறாகும். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் திருக்கல்யாண உற்சவம். வருடந்தோறும் சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தில் ஈசன் திருக்கல்யாண மகோற்சவம் 3 தினங்கள் வெகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நாட்களில் ஊரே மணக்கோலத்துடன் காட்சி தரும். ஆடிப்பூரம், திருவாதிரை, திருக்கார்த்திகை ஆகியன இந்த தலத்தில் விசேஷமாக நடைபெறும். மாதாந்திர பிரதோஷ நாட்களில் போது பக்தர்கள் கூட்டம் கோயிலின் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களாக தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோயில்களின் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடக்கும். இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலினுடைய பிரார்த்தனை நீங்கள் என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் கைகூடாது தடைபட்டு நிற்பவர்கள் இத்தல ஈசன் கல்யாண சுந்தர பெருமானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனையும் செய்து வழிபட்டால் வெகு விரைவிலேயே திருமணமாக பெறுவார்கள் என்பது இத்தல ஈசன் மகிமைகளில் மிக பிரசித்தமானது. ராகு கிரக தோஷ நிவர்த்திக்கும் இந்த தலம் சால சிறப்புடையது. ராகு தோஷம் பிடிக்கப்பெற்று புத்திர பாக்கியம் இந்த தலத்தில் வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். பிரிந்த தம்பதியினர் மற்றும் அண்ணன் தம்பியர் ஆகியோர் இந்த தலத்தில் வழிபட்டால் மீண்டும் இணைந்து இன்புறுவார்கள் என்பது இந்த தலத்தின் விசேஷமான மற்றொரு அம்சமாகும். இந்த தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் உத்வாகநாதர் சுவாமியை வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த கோவிலுக்கு நேர்த்திக்கடன் நீங்கள் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் வரம் வேண்டுவோர் இத்தலத்தில் வந்து கல்யாண சுந்தரருக்கு கல்யாண அர்ச்சனை செய்து மாலை சாத்தி வழிபடுகிறார்கள். இந்த தலத்தில் வழிபட்டு திருமணம் வரம் கை கூட பெற்றவர்கள் மீண்டும் வந்து கல்யாண சுந்தரருக்கு கல்யாண அர்ச்சனை செய்கிறார்கள். குழந்தை வரம் வேண்டுவோர் சப்த சாகர தீர்த்தத்தில் நீராடி இங்கு கோவில் கொண்டருளியுள்ள ராகு பகவானுக்கு பால் பொங்கல் நிவேதனம் செய்து சாப்பிட்டால் ராகு தோஷம் நீங்க பெற்று புத்திர பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறார்கள். சனீஸ்வரருக்கு எள் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றுகிறார்கள். உத்வாகநாத சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தலாம். மா, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்யலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் சிவனும் பார்வதியும் கைகோர்த்தபடி திருமண கோலத்தில் அருள்பாலிப்பது இந்த தலத்தின் தனி சிறப்பாகும். இந்த தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ உத்வாகநாதர் சுவாமி திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.